Welcome to my channel, my subscribers, thank you. This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing Work from Home Opportunity. Mobile-based part-time job perfect for student homemakers and job seekers. Use your free time to no fixed hours, work at your just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have your Facebook, Instagram, and YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant pay would start from day one. Send your name and qualification 99404160.

பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க மை சேனல் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க யூடியூப் சம்பிரதாயம் வாழ் விளக்கு வெளிச்சம் தரும் எங்கு வெளிச்சம் தேவை என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும் வாங்க பார்க்கலாம் வாழ்க்கை என்பது ஒரு கடல் அதில் நாம் தான் லாபகமாக பயணம் செய்து முத்தெடுக்க வேண்டும் கடல் அலையும் நமக்கு ரம்பியமான சூழ்நிலையை தரும் ஆனால் அதே நேரம் சீற்றம் கொண்டால் விளைவுகள் விபரீதமாகிவிடும் அதுபோலதான் வாழ்க்கையும் நாம் சாதுரியமான முறையில் கணவனும் மனைவியும் சேர்ந்து பேசி தாழ்வு மனப்பான்மை விலக்கிவிட்டு பாழாய்ப்போன யூகோவை தொலைப்பதுடன் விட்டு கொடுக்க வேண்டிய விஷயத்தில் அனுசரித்து போய் வாழ்ந்தாலே நன்மைதான் அடுத்தவர்களுக்காக நாம் வாழ வேண்டாம் நமக்காக தான் வாழ்கிறோம் என்ற உயர்ந்த நோக்கம் இருந்தாலே வாழ்க்கை வசந்தமாகும் இந்த விஷயத்தில் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய பல விஷயங்கள் முக்கியமானது அதாவது கணவன் மனைவி இருவரும் பரஸ்பர புரிதலோடு அனுசரிப்பு தன்மையுடன் அடுத்தவர்கள் நிலை மற்றும் வசதி கண்டு அலங்க அங்காலாய்க்காமல் அகலக்கால் வைக்காமல் பெரியவர்கள் ஆசியுடன் கடவுளின் துணையோடு ஒற்றுமையாய் அன்பு மற்றும் பாசத்தோடு வாழ்ந்து பாருங்கள் வாழ்க்கை வசந்தமாகும் வாசல் கதவை தட்டும் அதாவது யார் ஒருவர் சிறிய தவறு செய்தாலும் உட்கார்ந்து பேசி மன்னிக்கக்கூடிய தவறாயிருந்தால் மன்னித்து விடுகிற பக்குவத்தை வளர்த்து கொண்டாலே தவறுகள் படிப்படியாய் குறைய வாய்ப்பு அதிகம் வச அதை விடுத்து மன்னிக்கு மனப்பான்மை இல்லாது போனால் சிரமம்தான் வீடு தேடி வரும் அழையா விருந்தாளியாக அன்பால் எதையும் சாதிக்கலாம் அன்பை விலை கொடுத்தோ வாங்கப் போகிறோம் அது தமக்குள்ளேயே நிறைய வளர்ந்து கிடைக்கிறது சரியான வழியில் பயன்படுத்தி வாழ்ந்து பாருங்கள் அப்புறம் என்ன அன்பு இல்லம் தான் வம்புகள் தொலைந்துவிடும் எல்லாம் நமது கையில் தான் உள்ளது நமது சிந்தனையுடன் கூடிய விசாலமானதே மனதே வினைகளை விரட்டியடிக்க நம்மிடம் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழலாம் கையில் கிலோ கணக்கில் வெண்ணெயை வைத்து கொண்டு யாராவது நெய் களைவார்களா பொதுவாக விளக்கிற்கு வெளிச்சம் தரத்தான் தெரியும் அந்த வெளிச்சம் எங்கு தேவைப்படும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும் அதுபோலதான் வாழ்க்கை என்னும் கப்பலை எப்படி செலுத்த வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும் வீட்டுக் கொடுங்கள் விருப்பம் நிறைவேறும் கணவன் மனைவி இருவரும் பரஸ்பர புரிதலோடு அனுசரிப்பு தன்மையுடன் அடுத்தவர்கள் நிலை மற்றும் வசதி கண்டு அங்காள்க்காமல் அகலக்கால் வைக்காமல் பெரியவர்கள் ஆசியுடன் கடவுளின் துணையோடு ஒற்றுமையாய் அன்பு மற்றும் பாசத்தோடு வாழ்ந்து பாருங்கள் வாழ்க்கை வசந்தமானது வாசல் கதவை தட்டும் அதாவது யார் ஒருவர் சிறிய தவறு செய்தாலும் உட்கார்ந்து பேசி மன்னிக்கக்கூடிய தவறாக இருந்தால் மன்னித்து விடுகிற பக்குவத்தை வளர்த்து தவறுகள் படிப்படியாக குறைய வாய்ப்புகளே அதிகம் அதை விடுத்து மன்னிக்கு மனப்பான்மை இல்லாது போனால் சிரமம்தான் வீடு தேடி வரும் அழையா விருந்தியா விருந்தாளியாக நம் பிரச்சனை மேலோங்கும் அன்பால் எதையும் சாதிக்கலாம் அன்பை விலை கொடுத்தா போகிறோம் அது நமக்குள்ளே நிறைய இருக்கிறது நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் அனைவரும் சந்தோஷமாக வாழ்வோம் நன்றி வணக்கம்